வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு தமிழக முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஒரு சூப்பரான நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் ஜனவரி மாதம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைவருக்கும், அதாவது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இலவச வேட்டி சேலை வழங்குவது வழக்கம். அந்த இலவச வேட்டி சேலை வழங்குவதற்காக தமிழக அரசானது பொங்கல் பண்டிகைக்காக வேட்டி சேலைக்காக 100 கோடி ரூபாயை ஒதுக்கி அதற்குண்டான அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வருகிற 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலைகள் உற்பத்திக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் 100 கோடி ரூபாயை அனுமதித்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. பொங்கல் பண்டிகையின் போது தமிழ்நாடு முழுவதும் உள்ள நியாய விலை கடைகளின் மூலம் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் கைத்தறி மற்றும் பெடல் தறிகள் மூலம் உற்பத்தி செய்யப்பட்டு வருவதால் கைத்தறி மற்றும் பெடல் தறி நெசவாளர்களுக்கு ஆண்டு முழுவதும் வேலை வாய்ப்புகளுக்கு இத்திட்டம் பெரிதும் உதவியாக இருக்கிறது. இந்த நெசவாளர் குடும்பங்கள் பயன்பெறுவதை முன்னிட்டு இலவச வேட்டி சேலை திட்டத்தின் கீழ் பொங்கல் பண்டிகைக்கு வழங்குவதற்காக தேவைப்படும் வேட்டி சேலைகளை குறிப்பிட்ட காலத்துக்குள் உற்பத்தி செய்து வழங்கிட ஏதுவாகவும் நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு முன் பணமாக வழங்கிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் 100 கோடி ரூபாய் அனுமதித்து உத்தரவிட்டுள்ளார்கள். இந்த திட்டத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு தை பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஏழை மக்களுக்கு ஏறத்தாழ 1,77,64,000 சேலைகளும் அதேபோல் ஏறத்தாழ 1,77,22,000 வேட்டிகளும் வழங்கப்படும். ஸோ வரக்கூடிய பொங்கலுக்கு வழங்கக்கூடிய வேட்டி சேலைகள் தைப்பதற்கு முன் பணமாக 100 கோடியை தமிழக முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்த ஒரு ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன், பொங்கல் பண்டிகைக்கு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பு நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.